நல்ல பிள்ளை மாணிக்கவாசகா, எத்தனையோ பாவிகளை அவன் ஆசி பெற்றிருக்கான், எனக்கும் அருள் செய்யணுப்பா, நான் என்ன பாவம் செய்தேனோ நாமத்தை சொல்ல முடியல. நல்ல பிள்ளை. ராமலிங்க சாமிகளே, நீங்களாம் பெரியவங்க ஐயா, எனக்கு அருள் செய்ய. நல்ல பிள்ளை. திருஞான சம்பந்தர் ஐயா, உன் நாமத்தை சொல்லவே இந்த பாவிக்கு உன் நாமத்தை சொல்கின்ற வாய்க்கை பெற்று விட்டேன் நான். உன் நாமத்தை திருஞான சம்பந்தரையா என்று அழைப்பதற்கும் திருநாவுக்கரசரையா பதஞ்சலி முனிவா மாணிக்கவாசா என்று அழைப்பதற்குரிய பாக்கியத்தை பெற்று விட்டேன். இதை நான் வெற்றி பெறுவேன். அப்புறம் என்ன செய்கிறார்கள்? நல்ல பிள்ளை. அதற்கு முன்னே திருவடி பற்றாத போது மூர்க்கனாக இருந்த பாவி, மகா கொடிய பாவினா, திருவடியை பற்றி பூஜை செய்ய பூஜை செய்ய நாமத்தை சொல்ல சொல்ல நல்ல பிள்ளை நெருக்கம் அதிகமாகும். அவர் நாம மாணிக்கவாச நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்? நெருக்கம் அதிகமாகும். நல்ல பிள்ளைன்றுவான். அப்போதுதான் அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி பாவத்தையும் புண்ணியத்தையும் சேர்த்து வைத்து அவுக்க முடியாத கயிற்றில் பாசம் என்று சொல்லப்பட்ட அருவமான கயிற்றில் கட்டி வைக்கிறான். அப்போதான் அந்த கட்டுப்பட்டு நமக்கு தெரியும். அருங்கயிற்றால் அருமையான கயிறு. கயிறு என்றால் கண்ணுக்கு புலப்பட்டால் அதை அவுத்து விடலாம். இதை கண்ணுக்கு புலப்படாத ஒரு கயிறு அருங்கயிறு. அப்போ அரும்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்ட பாவ புண்ணியம் என்று சொல்லப்பட்ட புலப்படாத ஒரு கயிறை, அருவ கயிறை கட்டியிருக்கிறான். ஞானிகளை வணங்குகிறான், கேட்கிறான். ஒரு பக்கம் அன்னதானம் செய்கிறான். அன்னதானம் செய்யும்போது கொஞ்சம் ஏழை எளிய மக்கள் புண்ணியவன் நல்லாயிரு, என் வயிறு நேற்று பூரா பசியோடு இருந்தேன் என்று சோறு கொடுத்தான், அவன் நீடு வாழவென்று ஆன்மா நினைக்கும். ஒரு பக்கம் ஆன்மாக்கள், கடவுளால் படைக்கப்பட்ட ஆன்மாக்கள் பசியை ஆற்றுகிறான். நல்லாயிரு புண்ணியவன், நல்லாயிரு புண்ணியவன் என்று அந்த ஆன்மாக்கள் மகிழ்ச்சி அடையுது. ஒரு பக்கம் முற்று பெற்ற முனிவன், கேட்டதெல்லாம் தரக்கூடிய பெருந்தகையாளன், அள்ளி அள்ளி தருவான் அருளையும் பொருளையும். கேட்பவருக்கு அள்ளி அள்ளி தரக்கூடிய ஆற்றல் ஆசான்யா மாணிக்கவாசனுக்கு, ராமலிங்க சாமிகளுக்கும், திருஞான சம்பந்தனுக்கும், திருநாவுக்கரசர் அகத்தீசனுக்கும் உண்டு. அவர் என்ன செய்கிறார்? அருள் செய்கிறார். அப்போ அருள் எப்படி இருக்கும்னால் இதயம் தெளிவடைந்து கொண்டே வருது. கனிவான இதயம் வந்து கொண்டே இருக்கு. அருள் என்ன செய்கிறார்? அவர் நல்ல பிள்ளை, அவர் நல்ல பிள்ளை, நல்ல தொண்டன், நீடு வாழ வேண்டும் என்று அவர் நினைத்தால் இதயம் வன்மனம் மாறி மென்மனம் மலர் போன்ற இதயம் இதயம் கனியுது. இதயம் கனிய கனிய அவர் அருள் இருக்குது என்று பொருள். நல்ல பிள்ளை அவர் நினைத்தால் இதயம் வன்மனம் நீங்கும். வன்மனம் நீங்கினால் அங்கே நன்மனம் வரத்தான் செய்யும். அப்போ நல்மனம் இல்லை என்றால் கடவுள் அடைய நன்மனம் அங்கே இறக்க சிந்தை இருக்கத்தான் செய்யும். நல்ல மனத்தில் இறக்க சிந்தை இருக்கத்தான் செய்யும். கருணை காட்டாமல் இருக்க முடியாது நன்மனம். அப்போ நல்ல மனமே கருணை உள்ள மனம், நல்ல மனமே கனிந்த மனம், நல்ல மனமே உதவி செய்யக்கூடிய மனம். அப்போ நல்ல மனமே தன்னை அர்ப்பணிக்கூடிய மனம் இருக்கும்.